Welcome to my channel lifestyle of Dhana. அனைவருக்கும் இனிய தமிழர் திருநாள் மற்றும் தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வில்லேஜ் சைடில் எப்படி பொங்கலை வந்து செலிப்ரேட் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு விநாயகருக்கு வந்து ஒரு மேடை வந்து ரெடி பண்ணிவிட்டு விநாயகர் சாமியை பிடிச்சிட்டு அருகம்புல் அப்புறம் காய்கறி எல்லாமே கரும்பு எல்லாமே வச்சுட்டு விநாயகரை வந்து வணங்கிட்டு அடுத்தது சூரியனை வந்து வணங்குறாங்க. வணங்கிட்டு அடுத்தது என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செம்மண் மாதிரி இருக்கும். அந்த செம்மண்ணை வந்து தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து நம்ம சப்பாத்திக்கு மாவு பேசல அதை மாரி ஒரு உருண்டை மாரி கட்டி கட்டியாக செஞ்சு அடுப்பு மாரி நோண்டுவாங்க. மணலில் நோண்டிட்டு அதை வச்சு பானையில் வச்சு பொங்கல் பண்ணுவாங்க. இப்போ பாருங்கள், இப்போ வந்து அப்பா வந்து அடுப்பு தோண்டிட்டு இருக்காரு. இந்த கேப்பில் வந்து நம்ம உங்களுக்கு பொங்கல் அப்படின்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது? எனக்கு பொங்கல்னாலே நாலு நாள் அஞ்சு நாள் லீவு கிடைக்கும், ஜாலியாக இருக்கலாம், நல்லா தூங்கலாம், நல்லா சாப்பிட்லாம், புது ட்ரெஸ்லாம் போட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட ரீல்ஸ்லாம் பண்ணலாம், கோலம்லாம் போடலாம் அப்படின்னு எனக்கு தோணுது. பாய்ஸாக இருந்தாங்கன்னா ஜாலியாக வந்து ஃப்ரெண்ட்ஸ் கூடலாம் சுற்றிட்டு இருப்பாங்க. அடுத்தது வந்து இதாங்க செம்மண். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணுறாங்க. இதில் வந்து தேவையில்லாத கல் எதனா இருக்கும்ல, அந்த நார் அதெல்லாம் தூக்கி போட்டு தண்ணியை லைட்டாக தெளித்து சப்பாத்திக்கு மாவு பிசைகிற மாரி பண்ணிகிட்டு இருக்காரு அப்பா. அப்புறம் அவ்வளோதான், ஒரு கட்டி மாரி பிடிச்சி வச்சுட்டாங்க. இது போல் வந்து அடுப்புக்கு வந்து ஒரு ஒரு கட்டியாக பிடிச்சி பிடிச்சி வைப்பாங்க. இப்போ அப்பா தோண்டினாங்கல்ல, அந்த இடத்துல போய் இதை வைப்பாங்க. உங்கள் வீட்லேயும் இப்படி தான் நீங்கள் வந்து அடுப்பெல்லாம் தோண்டி சாமி கும்பிடுவீங்களா, இல்லை நீங்கள் எப்படி கும்பிடுவீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். யார் யாருக்கு சக்கரை பொங்கல் பிடிக்கும், வெண்பொங்கல் பிடிக்கும், அந்த வைக்கிற சாம்பார்லாம் யார் யாருக்கு பிடிக்கும்? அப்பா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அடுத்தது அம்மா வந்து அந்த மஞ்சள் கிழங்குன்னு ஒன்று இருக்கும், அதை வந்து நம்ம பீஸ் பீஸாக நம்ம கேரட் கட் பண்ணுவோம்ல, அது போல் கட் பண்ணி இது போல் பாத்திரத்தில் வந்து பானை இருந்துச்சுன்னா பானையில் கட்டுவாங்க. அப்படி இல்லைன்னா இது போல் குண்டாலெல்லாம் கட்டுவாங்க. அப்புறம் அந்த குண்டாக்கு குங்கும மஞ்சள்லாம் வைப்பாங்க. எங்கள் வீட்டில் வந்து ஒரு சக் வெண் ஆஹா வெல்லம் பொங்கல். எங்கள் வீட்டில் வந்து ஒரு வெல்லம் பொங்கல், அடுத்தது வந்து ஒரு வெண்பொங்கல், சாம்பார், இது மூணுக்கும் வந்து இப்போ கட்டிகிட்ருக்காங்க. அடுப்பு வந்து இப்போ அப்பா வந்து செட் பண்ணிட்டாரு. அம்மா வந்து அங்கே வந்து கோலம் போட்டுட்டு குங்குமம் மஞ்சள்லாம் வச்சிட்ருக்காங்க. இப்படி தான் வந்து கிராமத்து சைடெலாம் வந்து அடுப்பை வந்து நோண்டி வந்து தோண்டி இது போல் வந்து பொங்கல் வைப்பாங்க. யார் யாருக்கெல்லாம் இப்படி வந்து அடுப்பு தோண்டி இப்படிலாம் வச்சா ஜாலியாக இருக்கும், அந்த மண்ணெல்லாம் வச்சு என்னெல்லாம் பண்ணுவீங்க, அதெல்லாம் வந்து சொல்லுங்கள்.
ஒரு பக்கம் வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டே இருக்குது. எங்கள் வீட்டில் நான் தான் அசிஸ்டண்ட்டு. நான் கேட்டுகிட்டே இருப்பாங்க அதெல்லாம் திங்ஸு நான் போய் எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டே இருப்பேன். உங்கள் வீட்லேயும் அப்படி தானா, இல்லை நீங்கள் தான் மெயின் ஆளா, இல்லை அல்ல கை மாதிரி என்ன மாதிரி எடுபடி வேலை செய்வீங்களா என்னன்னு சொல்லுங்கள். அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா, அப்படி எடுத்துகிட்டு வா, இப்படி எடுத்துகிட்டு வான்னு என்னை போட்டு டார்ச்சர் பண்ணிட்டாங்க. அடுத்து இப்போ வர வைக்கிறாங்க. இப்போ பேரை சொல்லி இதை போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல, அதை போய் எடுத்துகிட்டு வா, இதை போய் எடுத்துகிட்டு வா, இங்கே வா, அங்கே வா, எனக்கு ஒன்றும் புரியலை. எங்கள் அம்மா நைஸாக வந்து அப்படியே வீடை துடைக்கிறேன் பெருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நைஸாக போயிட்டாங்க, எஸ்கேப் ஆயிட்டாங்க. நானும் எங்கள் அக்கா வந்து மாட்டிட்டு எங்கள் அப்பா கிட்ட எங்கள் அப்பா சொல்கிற வேலை செஞ்சுட்டு இருந்தோம். ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் நார், அடுப்பு பற்ற வைக்கிறதுக்கு தேவையான கொஞ்சம் திங்ஸ்லாம் அடுப்பில் போட்டுட்டு கற்பூரம் வச்சு பற்ற வச்சு அடுப்பை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இப்போ பாத்திரம் வச்சுட்டாங்க. வந்து முதல் நாள் பொங்கல் மட்டும் வைப்பார், பெரும்பொங்கல். மாட்டு பொங்கலுக்கு வந்து எஸ்கேப் ஆகிடுவார். ஏன்னா இந்த புகையில இவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிட்டு ரெண்டாவது யாருன்னு இந்த பக்கம் வருவாங்களா. இப்போ வந்து பால் ஊற்றுறாங்க. அடுப்பு நல்லா எரிய ஆரம்பிச்சிச்சு. இப்போ வந்து பால் பொங்கிட்டு இருக்கு. இந்த டைமில் வந்து எல்லோரும் வந்து pongalo Pongal pongalo Pongal அப்படின்னு சொல்லிட்டு கத்துவாங்க. ஃபன்னாக இருக்கும். ஒரு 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 பேரும் வந்து அந்த pongalo Pongal அப்படின்னு சொல்கிற ஸ்டைல் வந்து காமெடியாக ஃபன்னாக இருக்கும். நாங்கள் சிரிச்சுட்டு கலாய்ச்சிட்டே இருப்போம். வாட்டர் வந்து சேர்த்துப்பாங்க. எங்கள் வீட்டில் இப்படி தான் வந்து சிம்பிளாக அழகாக இப்படி தான் செய்வோம். ஜாலியாக இருக்கும், ஜாலியாக இருக்கும். ஆனால் காலைல வந்து சீக்கிரம் எழுந்து கோலம்லாம் போட்டுட்டு இது மாதிரிலாம் முடிச்சுட்டு அடுத்தது போய் எல்லாம் படுத்து தூங்குனாங்கன்னா காலைல ஒரு பதினொரு மணிக்கு இப்போ தூங்குனாங்கன்னா ஆறு மணிக்கு தான் எழுந்துப்பாங்க. அந்தளவுக்கு டயர்டாக இருக்கும். இந்த மணல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்தது வந்து எங்கள் அக்காவோட ஹஸ்பண்ட், எங்கள் மாமா தான் கொண்டு வந்தாங்க. இப்போ தண்ணி வந்து ஊற்றுறாங்க. ஃபஸ்ட்டு ஒரு குண்டா இருக்குல்ல, அதில் வந்து வெல்லம் பொங்கல், அடுத்ததில் வந்து பொங்கல், சாதா பொங்கல், அடுத்ததில் வந்து சாம்பார். சாம்பாருக்கு வந்து எல்லா வந்து அந்த பருப்புலாம் இருக்கும்ல, மூக்கடலை, வேர்க்கடலை, மொச்சக்கொட்டை, இது போல் நிறைய வந்து பயிர் வகைகள்லாம் இருக்கும்ல, அது எல்லாத்தையும் நைட்டே ஊற வச்சுருந்தாங்க. அது அப்புறம் வந்து காய்கறிகள், எல்லா காய்கறிகளும் அரிஞ்சு அதெல்லாம் போட்டு செய்வாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம், வெயிட் பண்ணுங்கள்.
ஆல்மோஸ்ட் வந்து எல்லாம் ரெடி ஆகிட்டுருக்கு. நாங்கள் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான்வெஜ் யூஸ் பண்ண பாத்திரம் யூஸே பண்ண மாட்டோம். நான்வெஜ்ஜுக்குன்னு தனியாக பாத்திரம் வச்சுருப்போம். பொங்கல் டைமில் நான்வெஜ் இல்லாமல் எச்ச பாத்திரமும் இருக்கக்கூடாது, புது பாத்திரமும் அதுமாதிரி நாங்கள் யூஸ் பண்ணுவோம். இப்போ வந்து கரண்டி எங்ககிட்ட இல்லாதனால அப்பா வந்து தென்னை மரத்தோட அந்த பட்டையை பட்டையை வந்து வெட்டி அதை யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அக்காங்க அக்கா வந்து காய்கறிலாம் அரிஞ்சிட்ருக்கா. பொங்கல் வந்து பொங்கிடுச்சு. எங்கள் வீட்டில் வந்து பொங்கல் நல்லபடியாக இந்த வாட்டி பொங்கிடுச்சு. pongalo Pongal. பொங்கலுக்கு வந்து அரிசி போடுறாங்க. சக்கரை பொங்கலை வந்து இறக்கி வச்சிட்டாங்க, ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது வந்து குழம்புக்கு வந்து காய்கறிலாம் அப்பா போட்டுட்ருக்காங்க. காய்கறி அந்த சுண்டல்லாம் ஊற வச்சாங்களா பருப்பு, அதெல்லாம் சேர்த்துட்ருக்காங்க. மிளகாத்தூள் போடுறாங்க அப்பா, மிளகாய்த்தூள். மணல் நோண்டி மணலால் ஒரு கட்டி மாரி பிடிச்சி காற்றோட்டமாக மரம்லாம் நல்லா இருக்க, காற்று அடிக்க சும்மா ஜாலியாக இருக்குல்ல இந்த மூமெண்ட்லாம். எங்கள் வீட்டில் வந்து அந்த அளவுக்கு யாரும் இல்லை, எங்கள் ரிலேட்டிவ்லாம் வரல. இன்னும் ரிலேட்டிவு நம்ம சொந்தக்காரங்க நிறைய பேர் ஒன்றா இருந்தாங்கன்னா செம்ம ஜாலியாக இருக்கும் இன்னும். இதோட மாட்டு பொங்கலுக்கு நான்வெஜ் செய்வாங்க. அப்புறம் வந்து காணும் பொங்கலுக்கு போ கழனியில் போய் வந்து நான்வெஜ் செய்வாங்க. செம்மையாக இருக்கும், என்ஜாய்மெண்ட் தான். காய் வந்து அப்பா சேர்த்துட்ருக்காங்க சாம்பாருக்கு. யார் யாருக்கெல்லாம் இந்த சாம்பார் பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். கொதி வந்துடுச்சு. இதுதாங்க எங்களுடைய பிள்ளையார் மேடை. எங்கள் ஊர் சைட்லலாம் வில்லேஜில் வந்து நாங்கள் இந்த ஸ்டைலில் தான் வந்து பொங்கல் வந்து வைப்போம். அவ்வளோதான், இது எங்களுடைய final touch. Thank you for வாட்சிங். யார் யாருக்கெல்லாம் இப்படி வந்து வில்லேஜில் வந்து பொங்கல் வைக்கணும் அப்படிலாம் ஆசை இருக்குது, யார் யாருக்கெல்லாம் பொங்கல் வந்து வில்லேஜில் வச்சா பிடிக்கும்?